இனியாவோட குடும்பத்துக்கு தொடர்ந்து பிரச்சனை கொடுத்துட்ருக்கிற இந்த சுதாகரை கூடிய சீக்கிரமே இனியா போலீஸில் பிடிச்சி தந்து சரியான பாடம் கற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இனியா எல்லாருக்கிட்டையுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்னால் தான் நீங்கள் எல்லாருமே கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எழில் இருந்துக்கிட்டு, என்ன இனியா என்ன பேசுகிற, எங்களால் தான் நீ இப்போ வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிற, எல்லாத்துக்குமே காரணம் நாங்கள் தான், எங்களால் நீ இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிற, இப்போ கூட ஓ மேலே பழிய போட்டுருக்கிற இனியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, நான் அந்த வீட்டிலேருந்து வந்திருக்கவே கூடாது, நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்திருக்கலாம், இப்போது அடுத்தடுத்து உங்களுக்கு தானே அவங்க பிரச்சனை கொடுத்துட்ருக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா எல்லாருமே இருந்துக்கிட்டு, இனியா நீ அப்படிலாம் யோசிக்காத, அவங்க பணம் இருக்குன்னு ஆடிட்டு இருக்கிறாங்க அவ்வளோதான், மற்றபடி உண்மைதானே எப்போனாலும் ஜெயிக்கும், பார்த்துக்கலாம், நீ இதை பற்றிலாம் நினச்சி கவலைப்பட்டு இருக்காத, எப்போதுமே உனக்கு நாங்கள் வந்து ஆதரவாக நிற்போம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா வந்து சரி நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஸ்ட்ரைட்டாக இங்கே சுதாகருடைய வீட்டுக்கு தான் வராங்க. இனியா வந்ததுமே பார்த்தீங்கன்னா சுதாகர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. வா இனியா, நான் நினச்சேன் நீ கண்டிப்பாக வருவ அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் வருவ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கல, இந்த வீட்டு வாசலை மிதிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் நினச்சேன், ஆனால் இங்கேயே வர நிலமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா ரொம்பவே கோவத்தோட பேசுகிறாங்க. இனியா ஃபஸ்ட்டு உட்காருமா, உட்காந்து எதுனாலும் பேசு அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நான் உட்காந்து பேசி உங்ககிட்ட ஒன்றும் உறவாடிட்டு போகிறதுக்கு ஒன்றும் வரலை, அந்தளவுக்கு ஒரு கோவத்தில் வந்திருக்கிறேன், எதுக்காக தொடர்ந்து என் ஃபேமிலிக்கு பிரச்சனை கொடுத்துட்ருக்குறீங்க, அதான் உங்கள் பையன் வேணான்னு சொல்லிட்டு தானே நான் தூக்கி போட்டு போயிட்டேன், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முன்னாடியே எங்ககிட்ட வந்து உங்கள் பையன் இப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியா கல்யாணம் பண்ணீங்க, இங்கே ஒரு மாதிரி பேசியிருக்கிறீங்க, நான் என்ன இவன் இவ்வளோ பெரிய பொறுக்கின்னு தெரிஞ்சு கல்யாணம் பண்ணுற அள பண்ணுற அளவுக்கு நான் என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சந்திரிகா எல்லாருமே கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க. இனியா கொஞ்சம் பார்த்து பேசு, அப்படின்னு நீ யோக்கிய மாதிரி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு, ஆ அதான் உன் எக்ஸ் லவர் கூட அப்படியே கொஞ்சம் கொலாவிட்டு இருந்தியே, எதுவும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா, எப்படிடி இப்படிலாம் இருக்கிற, உங்கள் குடும்பமே இப்படி தானா, இப்போ அப்படியே நல்லவ மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிற, நான் ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய தப்பெல்லாம் பண்ணலை, உன்ன மாதிரி நான் ஒழுக்கங்கட்ட ஒன்றும் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு கேரக்டர் வைஸாக ரொம்பவே தப்பாக பேசுகிறாரு. அங்கே பாரு, என்ன பேசுகிறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது, சரியான போதைக்கு அடிமையான நீலாம், போதைப் பொருள் யூஸ் பண்ணுற நீயெல்லாம் என்ன பேசுகிறியா, நான் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்துக்கு தெரியும், உன்கிட்டலாம் நான் நிரூபிக்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பேசுகிறாங்கன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு இனியா, வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசுமா, எதுக்காக இப்படி கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் வந்து கரெக்டாக தான் பேசுகிறேன், உங்கள் பையனுக்கெலாம் நான் எதுக்கு மரியாதை கொடுக்கணும், உங்கள் பையன் அப்படி ஒன்றும் எதுவும் பண்ணலை அப்படின்னு வந்து இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரி இப்போ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இதோட எல்லா பிரச்சனையும் முடிச்சிருங்க, நான் எப்போனாலும் என் முடிவை மாற்றிக்க மாட்டேன், உங்கள் பையன் கூட வாழ்கிறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பமே கிடையாது, அவர் ஒரு சைக்கோ சரிங்களா, இதுக்கப்புறமும் அவர் கூட நான் வாழ்ந்தேன்னா அவ்வளோதான், என்னை கொல்ல கூட உங்கள் பையன் தயங்க மாட்டான், அந்தளவுக்கு நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே இனியா சொல்கிற விஷயத்தெல்லாம் கேட்டு இங்கே நிதிஷ் ரொம்பவே கோவத்தோடு நிற்கிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு நிதிஷ்கிட்ட, இங்கே பாருப்பா கொஞ்சம் அமைதியாக இரு, கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நினச்சிங்களா, நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நாங்கள் போயிட்டு கொடுக்க முடியாதா, என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையவே கெடுத்துருக்குறீங்க, என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. உடனே சந்திரிகா இருந்துக்கிட்டு எல்லா பக்கமும் எங்களுக்கு ஆள் இருக்கிறாங்க சரியா, உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பணம் இருக்கிற திமிரில் வந்து ஒரு மாதிரி ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆ அப்படியா, என்னால் போலீஸ் ஸ்டேஷன் போய் தான் எதுவுமே பண்ண முடியாது, மீடியா இருக்குதே, என்னால் நியூஸ் சேனலில் வந்து உண்மையை வெளியே வெளிக்கொண்டு வர தெரியுமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ பார்க்குற வேலைக்கெலாம் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு மாதிரி மட்டமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, அப்படிலாம் சாதாரணமாக நினச்சிடாதீங்க, ஒரு விஷயத்த செய்யணும்னா அதை எப்படி வேணாலும் செய்யலாம், நான் இவ்வளோ பெரிய உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னா என்ன வேணாலும் செய்வேன், என்ன எங்கள் அம்மா பற்றி உங்களுக்கு தெரியாதா, எங்கள் அண்ணன் தப்பே செய்யாமல் வந்து ஜெயிலுக்குள்ளே அனுப்பிச்சி விட்டாரு அந்த கவுன்சிலரு, அந்த த பையனை கொண்டு வரதுக்காக மினிஸ்டர் வரைக்குமே போயிட்டு எங்கள் அண்ணனை வெளியே கொண்டு வந்தாங்க என் அம்மா, இப்போவுமே இந்த விஷயத்தில் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆக்ரோஷத்தில் இனியா வந்து ரொம்பவே கத்திட்டு இருக்கிறாங்க. உடனே சந்திரிகா இருந்துக்கிட்டு, என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, என்ன பூச்சாண்டி காட்டிகிட்டு இருக்கிறியா, போ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நாங்கள் பார்த்துக்குவோம், எங்களுக்கு அந்தளவுக்கு பலம் இருக்குது, அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நிதிஷ் இருந்துக்கிட்டே, போடி கிளம்புடி, நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, என்ன ரொம்பவே ஓவராக பேசிட்டு போகிற, உன்னால் முடிஞ்சதை செய், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷ்மே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப திமிராக வந்து பேசுகிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, பார்க்க தானே போகிறீங்க, நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு, இனியா கொஞ்சம் பொறுமையாக இரு, இதுக்கப்புறம் வந்து எதுவுமே எந்த பிரச்சனையும் நடக்காது, அவங்க அண்ணங்க கிட்ட நாங்கள் எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டோம், நாங்கள் ஒதுங்கிக்கிறோம் சரியா, நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நல்ல ஒரு மாதிரி வந்து பேசி, எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் சரி, ஆனால் வேணும்னே எங்கள் குடும்பத்தை கஷ்டப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா நான் பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டேன், நான் எந்த லெவலுக்கு வேணாலுமே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பேசிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே சந்திரிகா இருந்துக்கிட்டு, என்னங்க எதுக்காக நீங்கள் அவகிட்ட வந்து இவ்வளோ பணிந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, அவளாக ஒரு ஆள், நீங்கள் போய் போய் இவளை கல்யாணம் பண்ணி வச்சு நிதிஷோட வாழ்க்கையவே கெடுத்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்திரிகா இருந்துட்டு கேட்டுட்ருக்குறாங்க. இங்கே பாரு, அவள் என்ன வேணாலும் பண்ணுவாள், அவள் பேசுகிற விதத்திலேயே தெரிஞ்சது. அவள் சொன்ன மாதிரி தான் அவங்க அம்மா எந்த லெவலுக்கு வேணாலுமே போவாங்க. பாக்கியாவுக்கு பிறந்த பொண்ணு என்ன கொக்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. மீடியாவுக்கு மட்டும் போச்சுன்னா அவ்வளோதான், இந்த விஷயம் பெருசாயிரும், பூகம்பமாக வெடிச்சிரும், நம்ம தலை காட்ட முடியாது, நம்ம அப்புறம் ஜெயிலில் தான் கடைசி முடிய கடை கிடக்கணும். நீ வந்து சும்மா அசால்ட்டாக பேசிகிட்டு இருக்கிற, ஆனால் மீடியாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், இது பெரிய இஷ்யூவாயிரும், கொஞ்சம் நீ இனியா கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசு இது இதுக்கப்புறமாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்க நீங்கள் இப்படிலாம் பயந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு சந்திரிகா, கமிஷனரே என்ன சொன்னார், இந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் நிதானமாக இருக்கிறதா நல்லது, ஏன்னா அவங்க பக்கம்தான் எல்லாமும் இருக்குது நியாயம், சரியா? நம்ம பண்ணது தப்பு தான், சட்டப்படி நம்மளுக்கு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா செல்லும், நம்ம அப்புறம் ஜெயிலுக்குள்ளே கிடக்க வேண்டியதான், நம்மளுக்கு யா நம்மளை வெளியே எடுக்கிறது கூட யாரும் கிடையாது, குடும்பத்தோட களி தின்ன வேண்டியதான் ஜெயிலுக்குள்ளே, முடியுமா உன்னால்? இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சு உன் பையனோட வாழ்க்கையவே நான் கெடுத்துட்டேன்னு அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறியே, வேற யார் உன் பையனுக்கு பொண்ணு கொடுத்துருப்பா, கொஞ்சம் யோசிச்சு பேசு சந்திரிகா. இவன் மட்டும் ஒழுங்காக இருந்திருந்தா இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, இனியாவுமே இந்த வீட்டில் இருந்திருப்பா, உன் பையனோட வாழ்ந்திருப்பா, இவனே வந்து அவன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சு சுதாகர் வந்து கோவத்தோட பேசுகிறாங்க. இங்கே சுதாகர் நிதிஷ்கிட்ட வந்து, இங்கே பாரு நிதிஷ், இதுக்கப்புறமாச்சும் நீ ஒழுங்காயிரு, சரியா, தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத, இதை வந்து நான் வேறு வழியில் இது பண்ணிக்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு ஒரு ஆளை வர வச்சு அவங்கக்கிட்ட வந்து இப்படிலாம் பண்ணணும், என்ன பண்ணுவியோ தெரியாது, அந்த பாக்கியாவுக்கு வந்து நஷ்டமாகணும், எல்லாமே சமைக்க சொல்லிடு, பாதி அமௌண்ட்டு மட்டும் கொடுத்துரு, ஆனால் மீதி அமௌண்ட்டை அவகிட்ட போகக்கூடாது, ஏன்னா அவள் ஏமாந்து நிற்கணும், அவளுக்கு நஷ்டமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளான் பண்ணுறாரு. எங்கள் சந்திரிகாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்குது. அந்த பாக்கியா பாக்கியாவும் அந்த மொத்த குடும்பமும் வந்து அப்படியே கதறணும், நம்மளை வேணான்னு தூக்கி போட்டு போனாங்களே அவங்க வந்து நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே சேர்ந்து நல்லாவே ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ரொம்பவே சந்தோஷத்தோட. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம இனியா வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இனியா கிட்ட நம்ம கோபி வந்து நல்லாவே கேர் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாரு. இனியாக்காக கோபியே வந்து காஃபிலாம் போட்டு கொடுக்குறாரு. அப்போ தான் இனியா கொஞ்சம் மறைமுகமாக வந்து கேட்குறாங்க, என்ன டாடி நம்ம அவங்க விஷயத்தில் எதுவுமே பண்ண முடியாதா சுதாகர் ஃபேமிலி விஷயத்தில் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு, ஆமாம் அவங்க பெரிய பெரிய ஆளுங்க, அவங்களுக்கு எல்லா பக்கமும் ஆள் பலம் இருக்கும், அவங்கக்கிட்ட நம்ம போட்டி போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான் இனியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்டாடி மீடியாவுக்கு போனால் நம்மளுக்கு நியாயம் கிடைக்காதா, இல்லை அவங்க தொடர்ந்து நம்மளை வந்து ரொம்பவே சீண்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க, இன்னும் அவங்க அவங்க அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணலை, இப்போ கூட நான் இங்கே போயிட்டு தான் பேசிட்டு வந்தேன், ஆனால் அவங்க பேசுனதெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருந்தது, அவங்களாம் திருந்தவே மாட்டாங்க, மறுபடியும் மறுபடியும் நம்மளை அவங்க எதனாலும் ஒரு பிரச்சனையில் சிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு தான் எதுனாலும் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நீ அதை பற்றிலாம் யோசிக்காத இனியா, பார்த்துக்கலாம். பிரச்சனை வந்தால் அது நம்ம சமாளிக்கிறதுக்கான தைரியம் இருக்குது. அதுக்கு மீறி அவங்க தொடர்ந்து நம்மளை சீண்டி பார்த்தா அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சுதாகர் சொன்ன ஆள் வந்து பாக்கியாவை பார்த்துமே போயிட்டு பேசுகிறாங்க. அவர் இருந்துக்கிட்டு அப்படியே பாக்கியா மனசை கவர்ற மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. உங்களை பற்றி நான் வந்து நிறையா கேள்விப்பட்டு பட்டிருக்கிறேன். நீங்கள் ரொம்பவே சூப்பராக சமைப்பீங்களா, அதனால தான் என்னோடய பொண்ணு கல்யாணத்துக்கு நீங்கள் சமைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். இந்தாங்க, இதில் ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் பேமெண்ட் இருக்குது, இதை வச்சுக்கோங்க. நீங்கள் நல்லபடியாக என் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து சமைச்சு கொடுத்துடணும். மீதமுள்ள அமௌண்ட்டை வந்து நீங்கள் அன்னைக்கே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியாவுக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் எல் செல்வி, ஆகாஷ் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கவுன்சிலருமே அங்கே இருக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அவருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நல்லபடியாக செஞ்சு தந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வந்து கிளம்பி சுதாகர் கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து எல்லாமே பண்ணிட்டேன். அவங்களும் நல்லாவே நம்பிட்டாங்க, எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு, எதுவுமே சொதப்பிடாத, இது நல்லபடியாக போகணும். அந்த அம்மா வந்து நஷ்டப்பட்டு நடு ரோட்டில் நிற்கணும், கதறி அழுதுகிட்டு அதை நான் என் கண்ணால் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலமான ஒரு எண்ணத்தில் வந்து சுதாகர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க சார், நான் பார்த்துக்கிறேன். என்கிட்ட ஒரு விஷயத்த ஒப்படைச்சிட்டிங்களே, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை பற்றி நினைக்காதீங்க, அதை நல்லபடியாக நான் முடிச்சு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்லிட்டு கிளம்புறாரு. ஏங்க உண்மையாகவே அந்த பாக்கியா நஷ்டப்பட்டு இருப்பாளா நிற்பாளா இல்லை உஷாராயிருவாளா அப்படின்னு வந்து கேட்குறாங்க சந்திரிகா. இங்கே பாரு, கண்டிப்பாக அந்த பாக்கியா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு என்ன நிலைமையில நிற்க போகிறா பாரு, பணத்தெல்லாம் இழந்துட்டு. எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு சந்தேகம் இல்லாமல் இவன் நடிக்கிறான், கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக முடியும், பார்த்துட்டே இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நல்லா கண்மூடித்தனமாக இந்த ஆளை வந்து பாக்கியா வந்து நம்ப தான் செய்கிறாங்க. எல்லாமும் இது பண்ணிவிட்டு மீதமுள்ள அமௌண்ட்டை கேட்கும்போது, இல்லை நீங்கள் அஞ்சு லட்சமும் வாங்கிட்டீங்களே எங்கிட்டேருந்து அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து சொதப்பி விட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியலை, எதுக்காக இவர் இப்படி பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன், நான் கஷ்டப்பட்ட பணத்தை என்னை ஏமாற்றிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுமே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த ஆள் வந்துட்டு கடைக்கு, ஹோட்டலுக்கு வந்துட்டு பாக்கியா கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. என்னம்மா என்ன நடக்குது இங்கே? இவரா அஞ்சு லட்சம் உங்ககிட்ட கொடுத்தாரா, நீங்கள் அதை ஐம்பதாயிரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்களா? எதுக்காக இப்படி பண்ணுறீங்க? வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க, உங்களை விசாரிக்கணும், உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, சார் இவர் வந்து பொய் சொல்கிறாரு, இவர் ஐம்பதாயிரம் தான் கொடுத்தாரு, மீதமுள்ள அமௌண்ட்டை நான் வந்து எல்லாமும் ஒரு செஞ்சதுக்கப்புறம் தரேன்னு சொன்னார். ஆனால் கேட்டால் அவர் என்கிட்ட எல்லா அமௌண்ட்டும் கொடுத்துட்டதா பொய் சொல்கிறாரு வாய் கூசாமல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சார் நம்பாதீங்க, இவங்க தான் பொய் சொல்கிறாங்க. நான் என் பொண்ணுக்காக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச எல்லா பணத்தையுமே இவங்கக்கிட்ட வந்து நான் கொடுத்துட்டேன்.
ஏன்னா இவங்க சமையல் அந்தளவுக்கு என் பொண்ணுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், நிறையா பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்பி தான் நான் என் பொண்ணு கல்யாணத்துக்கு இவங்களை சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் இவங்க இப்படி ஏமாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவங்களை சும்மா விடாதீங்க, இவங்க கிட்டேருந்து பணத்தை எப்படினாலும் நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் இருந்துக்கிட்டு கெஞ்சிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் செழியன் இனியா வந்து பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வராங்க. இங்கே போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கம்மா, எதுனாலும் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை அரெஸ்ட் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போ போகிறாங்க. உடனே நம்ம இனியாவும் செழியனும் இருந்துக்கிட்டு என்ன நடக்குது, எதுக்காக இப்போ எங்கள் அம்மாவை அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே போலீஸ்காரங்க இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே அந்த ஆள் மேலே சந்தேகம் வருது. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மாவை பற்றி கேட்டு பாருங்கள், எங்கள் அம்மா வந்து யாரையுமே எப்போதுமே ஏமாற்ற மாட்டாங்க, எங்கள் அம்மாவுக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்குது, எங்கள் அம்மா நிறையா பேருக்கு வந்து சமைச்சு கொடுத்துருக்குறாங்க, பெரிய பெரிய எம்எல்ஏ அந்த மாதிரி கட்சிக்கார தலைவர்களுக்கு கூட, எங்கள் அம்மா வந்து அந்த மாதிரி ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சார் அவங்கெல்லாம் பெரிய கட்சிக்காரங்க, அவங்கள எப்படி அவங்க ஏமாற்ற முடியும், எங்களை மாதிரி சின்ன ஆளுங்களை தான் அசால்ட்டாக ஏமாற்றுவாங்க, ஏன்னா அவங்கக்கிட்ட ஏமாற்றுனா அவங்க சும்மா விட மாட்டாங்களே, ஈஸியாக மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டாக இன்னுமே வந்து பாக்கியாவை மாட்டி விடுறதுக்காக பேசிகிட்டு இருக்கிறாரு. சரி உங்கள் பொண்ணுக்கு எங்கே கல்யாணம்னு சொல்லுங்கள், எந்த மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியன் இருந்துக்கிட்டு துருவி துருவி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஆள் இருந்துக்கிட்டு முன்னுக்கு பின்னா வந்து ஒரு மாதிரி பதில் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. உடனே இங்கே பாருங்கள் சார், அவர் சொல்கிறது மொத்தமும் எல்லாமும் பொய் தான், அந்த மண்டபத்தில் கல்யாணமும் நடக்கலை, அப்படி ஒரு மண்டபமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் பொய் தான் சொல்கிறாரு, இவர் சும்மாவே விடாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. அன்ட்டு போலீஸ்காரங்க போயிட்டு துரத்தி போயிட்டு பிடிச்சிட்றாங்க. எங்கள் போலீஸ்காரங்க வந்துட்டு நல்ல வேளை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிங்க உண்மையை, இல்லைன்னா தேவையில்லாமல் இந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணிவிட்டு அங்கேயே கூப்பிட்டு போயிட்டு ரொம்பவே அசிங்கமாக இருக்கும், நாங்கள் தான் தப்பு பண்ணிட்டோம்மா மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இங்கே போலீஸ்காரங்க வந்து போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆளை அனுப்பிச்சி விட்டது எல்லாமும் சுதாகர் தான், பாக்கியாவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமும் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் இங்கே பாக்கியாவோட குடும்பத்துக்கு தெரிய வருது. இதனால இனியா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அவ்வளோ தூரம் நம்ம போயிட்டு பேசிட்டு வந்தோம், இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே இப்படிலாம் அவங்க பண்ணிகிட்டு இருந்தால் என்ன, இதை எப்படி இதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம சும்மாவே விட இனியா வந்து யோசிச்சுட்டு இருக்கிற யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. பேசாமல் அவர் மேலே வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் இப்படி பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்து கூட சொல்கிறாங்க. உடனே நம்மக்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லை இனியா, நம்ம எதுவுமே பண்ண முடியாது, சரி விடுங்க, இன்னும் இதை பற்றி பேசி பெரிய பிரச்சனையாக்க வேணாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. என்னம்மா நீ எப்போனாலும் இப்படியே சொல்லிகிட்டு இருக்கிற, நம்ம இப்படியே வந்து விட்டுட்டே இருந்தால் கண்டிப்பாக அவனுங்க அமைதியாக இருக்க மாட்டாங்க, மறுபடியும் மறுபடியும் வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க அதுக்கான பிளான் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இனியா இருந்துக்கிட்டு இன்னமும் இந்த பிரச்சனையை அப்படியே விடுறது சரியாக இருக்காது, நம்ம குடும்பமும் அந்த ஆளுங்கனால ரொம்பவே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ட்ரைட்டாக வந்து சுதாகர் வீட்டுக்கு வந்து மீடியாக்காரங்களை கூப்பிட்டு போகிறாங்க. இனியா போயிட்டு நிற்கவுமே இங்கே சுதாகர் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே சந்திரிகா இருந்துக்கிட்டே, இனியா என்ன உனக்கு ரொம்பவே திமிரா, இப்போ எதுக்கு மீடியாக்காரங்களெல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எல்லாம் உங்கள் தண்டவாளம் எல்லாம் வண்டவாளம் ஏற்றுறதுக்கு தான். என்ன என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அன்றைக்கி தான் வந்து நான் பேசிட்டு போனேன், உங்களால் என் குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறுபடியும் மறுபடியுமே வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் பிரச்சனையை பண்ணி எங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருப்பீங்க, அதை நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? இதுக்கப்புறமும் நான் சும்மாவே இருக்க மாட்டேன், என்னோடய பொறுமையை நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு, இப்போ என்ன நடந்துச்சு இனியா, எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன நடந்துச்சா, இங்கே பாருங்கள் எல்லா விஷயமும் தெரியும், எங்கள் அம்மாவோட ஹோட்டலுக்கு நீங்கள் தானே ஆள் அனுப்பிச்சி விட்டீங்க, பணத்தை கொடுத்து என்னெல்லாம் பண்ண சொல்லியிருக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா, எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, தப்பு எல்லாம் உங்கள் மேலே தான், நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் விலகி போனதுக்கும் இப்படி எங்களை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களே, உங்களெல்லாம் நான் சும்மா விடலாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே ஏமாற்றி அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டீங்க, கண்டிப்பாக இதை இதுக்கு எல்லாமே பதில் சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மீடியாக்காரங்களாம் வந்ததை பார்த்துட்டு இங்கே சுதாகர் ரொம்பவே வந்து கதி கலங்கி போய் நிற்கிறாரு. இங்கே சந்திரிகா இருந்துக்கிட்டு, ஏய் என்ன இனியா திமுறா, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்பிரு, இல்லைன்னா வார மாதிரி ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, நான் என்ன பண்ண முடியுமோ நானும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டீங்க, சந்திரிகா கொஞ்சம் பொறுமையாக இரு, பேசிக்கலாம், நான் ஆல்ரெடி சொன்னதான், மீடியாக்காரங்களுக்கு மட்டும் விஷயம் போச்சுன்னா அவ்வளோதான், அது வந்து பெரிய பூகம்பமாக வெடிக்கும், நம்ம வெளியே தலை காட்ட முடியாது, ஆல்ரெடி உன் பையன் பண்ண வேலை வந்து அப்படிப்பட்ட விஷயம், அதனால நம்ம அசிங்கப்பட வேண்டியதான் மிச்சம், ஆனால் இந்த விஷயம் அதை விட பெரிய விஷயம், அவ்வளோதான், நம்ம கடைசி முடிக்குமே ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும், அதனால் கொஞ்சம் அமைதியாக இரு, நான் இனியா கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்காக இவ காலில் விழுந்து நீங்கள் கெஞ்ச போகிறீங்களா, எனக்கு அசிங்கமாக இருக்குது, அவகிட்டலாம் நீங்கள் வந்து பணிஞ்செல்லாம் பேசாதீங்க, அவள் ரொம்பவே திமிராக தான் ஆடுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டே, இனியா இங்கே வாமா, ஒரே ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் எதுனாலும் மீடியாவில் பேசுங்க சரிங்களா, நாங்கள் வந்து என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ரொம்பவே தெனாவட்டாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு நிமிஷம், இப்போ என்ன உன்னோட அம்மா ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டா உனக்கு ஓகே தானே, நீ ரொம்பவே சந்தோஷப்படுவ தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே அதுக்காக தானே நம்ம கஷ்டப்பட்டோம், எப்படினாலும் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு ரொம்பவே வந்து ஒரு ஆசை. அதனால் சுதாகர்கிட்ட சரி பேசலாம், ரெஸ்டாரண்ட்டை தரேன்னு சொல்கிறார்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கிட்டமே இனியா வந்து சுதாகர் கிட்ட பேசுகிறதுக்காக போகிறாரு. சொல்லுங்கள், உண்மையாகவே இப்போது என்னோடய அம்மா ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் திருப்பி தந்துடுற தந் தர மைண்டில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் தந்துடுறேன், இதுதானே உனக்கு வேணும், உங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துட்டேன்னா நீ கண்டிப்பாக மீடியா வரைக்கும்லாம் போக மாட்டேல, எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேல அப்படின்னு வந்து சொல்கிறான் கேட்குறாங்க. கண்டிப்பாக நான் எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண மாட்டேன், எங்கள் அம்மாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் ரொம்பவே முக்கியம், அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அதை உருவாக்குறதுக்கு, அது மட்டும் நீங்கள் கொடுத்துட்டா போதும், அது அதுக்கப்புறம் நான் வந்து உங்களை எதுவுமே வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நீங்களும் வந்து எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கொடுக்காதீங்க. இதோட எல்லாத்தையுமே முடிச்சுக்குவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே சந்திரிகாவை சுதாகர் இருந்துட்டு, சந்திரிகா இங்கே போ, என்னோடய ரூமில் வந்து அந்த டாக்குமெண்ட்லாம் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க அவள் சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, சொன்னதை மட்டும் செய் போ அப்படின்னு வந்து அனுப்பிச்சுட்றாங்க. நிதிஷ் இருந்துக்கிட்டு, அப்பா எதுக்காக உங்களுக்கு பிடிச்ச ஒரு இதை வந்து நீங்கள் இப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அப்படியே உங்கள் அப்பா வந்து அதை உழைச்சி சம்பாதிச்சதில் அப்படியே அவருக்கு பிடிச்சதை மற்றவங்களுக்கு அப்படியே தாரை வார்த்து கொடுக்குற மாதிரி பேசிகிட்டு இருக்கிற, அது என் அம்மாவோட உழைப்புடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து அப்படியே கொந்தளிச்சு பேசுகிறாங்க. ஏ இனியா, மரியாதையாக பேசு, உனக்கெலாம் என்ன மரியாதை, வாயை மூடிட்டு நில்லு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சந்திரிகா சந்திரிகா இருந்துக்கிட்டு அந்த டாக்குமெண்ட்டை வந்து சுதாகர் கிட்ட வந்து தராங்க. உடனே அதில் சைன் போட்டு, இந்தா இதான் அந்த டாக்குமெண்ட்டு, நான் என்னோட மனதார இந்த ஹோட்டலை வந்து உங்கள் அம்மாக்கிட்டேயே வந்து மறுபடியும் தரேன், தயவு செஞ்சு இந்த மீடியாக்காரங்களாம் கூப்பிட்டு நீ கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வாங்கிட்டு, அங்கிள் நான் இப்போ போகிறேன், ஆனால் நீங்கள் இதுக்கப்புறம் என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையுமே உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது, அதை பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டேன். இப்போ கூட நான் மீடியா மூலம் போயிட்டு நியாயத்தை வந்து கொண்டு வரலாம், சரிங்களா, உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரலாம், உங்களுக்கு தான் அது அஃபெக்ட் ஆகும், இதுக்கப்புறமாச்சும் உங்கள் பையன்கிட்ட சொல்லுங்கள், எங்ககிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு இங்கே இனியா வந்து ரொம்பவே சந்தோஷத்தோட கிளம்புறாங்க. இதுக்கப்புறமும் இந்த சுதாகர் வந்து அமைதியாக இருக்க போகிறாரா, இல்லை மறுபடியுமே வந்து பாக்கியாவுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்க போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். இப்போது நம்ம இனியா அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. ரொம்பவே சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க. பாக்கியா வந்ததுமே அம்மா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்ன இனியா வழக்கம் போல் இல்லாமல் இன்றைக்கி இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற, என்ன ஆஃபீஸில் உனக்கு என்ன ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதை விட ரொம்பவே சந்தோஷமான விஷயம், இந்தா உன்னோட ஹோட்டல் மறுபடியுமே உங்ககிட்டயே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே பாக்கியா மட்டும் இல்லாமல் மொத்த குடும்பமும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிற இனியா, என்ன பேசிகிட்டு இருக்கிற, அதுதான் அந்த சுதாகர் ஏமாற்றி வாங்கிட்டானே, அதை நான் மறுபடியும் அந்த ஆளுக்கிட்ட இருந்து வாங்கிட்டேன் சரியா அப்படின்னு வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எப்படி இனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா இருந்துக்கிட்ட சொல்கிறாங்க. உண்மையாகவே இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுதாகரை வந்து வெளியவே நடமாட விடக்கூடாது. அவர் பண்ண வேலைக்கு கூடிய சீக்கிரமே வந்து ஆதாரத்தோடு நிரூபித்து சுதாகருடைய மொத்த குடும்பத்துமே ஜெயிலுக்குள்ளே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்க.
உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க என்னுடைய அன்பு உறவுகளே. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.